Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் மெத்தட் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட கட்டிங் வீடியோவும் நான் வந்து போட்டிருக்கிறேன், தேவைப்படுறவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து ரெண்டுமே நீங்கள் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த இடத்துல மிஸ்டேக் வருது அப்படிங்கிறது வந்து தெரியும். எப்படி மிஸ்டேக் இல்லாமல் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதும் வந்து தெரியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லைனிங் ப்ளவுஸை அரை மணி நேரத்துக்குள்ளார தைக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த ப்ளவுஸை தைச்சி முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு முப்பது நிமிஷம் தான் ஆச்சு. இந்த முப்பது நிமிஷத்துக்குள்ளார நான் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கிராஸ் பீசஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டு ஸ்லீவுக்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த நமக்கு கொடஞ்ச பாகம் வந்து வரணும் இல்லைங்களா, அதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கிற பிளேஸை மேல் பக்கம் வர மாதிரி வச்சு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி கைக்கு தையல் போடும்போது அந்த கையோட தையலுக்கு நம்ம எவ்வளோ அளவுக்கு விட்டுருக்குறோமோ, இப்போ கால் இன்ச் அப்படின்னா கால் இன்ச் அளவுலேயே வந்து கரெக்டாக பிடிக்கணும். ஒவ்வொரு சில டைம் வந்து கம்மியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா கை வந்து கொஞ்சம் லென்த்தியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நானும் வந்து மேஜர் மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். கை வந்து கரெக்டாக ஸ்டிச் கட் பண்ணியிருந்தாலுமே வந்து பிடிக்கும்போது கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிட்டேன் அப்படின்னா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து கை கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இப்போ அடுத்து அதை அப்படியே நான் மடித்து வச்சுட்டு அது மேலே ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வந்து லைனிங்கில் ஒரு தையல் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டருக்கு தையல் போடாத மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதுவுமே பார்க்குறக்கு நல்லாயிருக்கும், ஒரு எம்மிங் பண்ண மாதிரி இருக்கும். நான் அந்த மெத்தடு தான் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு நினச்சேன். நான் மறந்துட்டு எப்பயும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இந்த மேல் பக்கமே வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ணுற ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கைக்கு கைக்கு இந்த மாதிரி பிசுறு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து நான் வெட்டி விட்டுறேன். வெட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு வேலையாக ஆகாது. எனக்கு வந்து கட்டிங்க்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ நேரம் ஆகும். இப்போ நான் வந்து ஒரு இப்போ லைனிங் மூட்டுறேன் அப்படின்னா இந்த லைனிங் மூட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் எனக்கு ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து எனக்கு கால்குலேஷன் வந்து எல்லாமே தெரியும். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு எனக்கு பத்து நிமிஷம் வந்து பத்து நிமிஷத்துக்குள்ளாரையே எட்டு நிமிஷம் ஒன்பது பத்து நிமிஷம் ரெண்டு நிமிஷம் முன்ன பின்ன அதுக்குள்ளாரையே முடிச்சிருவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு பதிமூணு நிமிஷம் டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார வந்து லைனிங் ப்ளவுஸை கட் பண்ணி முடிச்சிருவேன். ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி லைனிங்காக இருந்தாலும் சரி, சாதா ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபது நிமிஷம் டு முப்பது நிமிஷத்துக்குள்ளார நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம்.
எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இந்த கீழே பார்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது துணி அப்படிங்கிறதுனால நான் வந்து லைனிங் கிளாத்தை மட்டும் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டு மெயின் கிளாத்தில் கொஞ்சம் கம்மியான கிளாத்தை மட்டுமே வச்சு நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக பாருங்கள், நான் அந்த தையல் போட்ட அந்த கோடு போட்ட நேருக்கு கரெக்டாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்காக தான் நம்ம அந்த மார்ஜின் வந்து மார்க் பண்ணுறோம். அர்க்கார் கொடுக்கறது அந்த ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையே கரெக்டாக நம்ம வந்து முடிக்கிற மாதிரி வந்து பார்க்கணும். அடுத்தது இதை அப்படியே நான் வந்து மடித்து விட்டுட்டு மேலே மட்டும் வந்து ஒரு குதிரோட தையல் மாதிரி நான் வந்து போட்டுடுறேன், ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி. அதுக்கு கீழே வந்து நம்ம தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து அப்படியே விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்படி போடாமல் விட்டாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து போடாமல் விட்டுட்டேன். எனக்கு வந்து அதை அப்படியே கரெக்டாகவும் எடுத்து வைக்கிறதுக்கு வந்தது. ஒரு சிலருக்கு அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தோணும். அந்த மாதிரி நீங்கள் தேவைப்பட்டதுனாலும் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் மேலெல்லாம் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் தையல் போடும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய தையலாக வச்சு போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எந்த இடத்துலையுமே பின்னே குத்துறது கிடையாது, பின் குத்தி ஸ்டிச் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு என்னோட கையை வந்து அது மேலே வச்சுக்கிட்டு அது அதை நான் அப்படியே கரெக்டாக நீவி விட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி ஸ்டிச் பண்ணும்போது தான் நமக்கு எந்த இடத்துல துணி வந்து இழுத்துட்டு இருக்குது, துணி வந்து கரெக்டாக ஃபோல்டிங் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு கையோட இதுக்கான நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்க்கு கட்டிங்க்கெல்லாம் வந்து சிசர் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து இந்த கட் பண்ணுற பிசுரெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் கட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கிளாத் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வெயிட்லெஸ் சிசர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. க பெரிய கட்டிங் கட்டிங் ஒர்க்குக்கு மட்டும் நீங்கள் வந்து பெரிய சிசராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பெரிய சிசரை அடிக்கடி நம்ம வந்து எடுத்து எடுத்து கட் பண்ணும்போது நமக்கு கை வலி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நான் வந்து ஒரு மூணு விதமாக வந்து நான் இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிறேன். கட்டரும் யூஸ் பண்ணிக்குவேன் பிசுரெல்லாம் கட் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னாலும் வெயிட்லெஸ் சிசரையும் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். கட்டிங்க்கு மட்டும்தான் வந்து ஒரு டூ கேஜி வெயிட் இருக்கிற மாதிரி, two or two and half ரெண்டரை கிலோ வெயிட் இருக்கிற மாதிரி அந்த இப்போ நான் காட்டின பிளாக் சிசர் வந்து யூஸ் பண்ணுவேன். அது வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் அப்படின்னாலுமே வந்து தாராளமாக வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பப்போ நீங்கள் வந்து சிசரை கொஞ்சம் ஷார்ப் பண்ணி வச்சுக்கோங்க, சாணம் பிடிச்சிக்கோங்க. ஒரு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கத்திரிக்கோல் வந்து கீழே போடாமல் பார்த்துக்கோங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கட்டிங் வந்து சரியாகவே வராது, சரியாக கட் பண்ண வராது. இப்போ நம்ம பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேலு நான் வந்து இந்த பட்டி வைக்கிறதுக்கு ஸ்டிச் பண்ணுறேன். பட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டி எப்பயுமே முதல்லயே நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். ஆனால் வந்து இதுக்கு கிளாத்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது அப்படிங்கிறதுனால பட்டியில் இந்த நெக் பீஸில் இருக்கிற கிளாத் எடுத்து தான் நான் வந்து பட்டிக்கு ஜாயின் போடணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லைன்னா எப்பயுமே ஒரே ஆர்டர் வைஸாக தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த கை வந்து நம்மளையே அறியாமல் அடுத்தடுத்த வேலைகளை வந்து செய்ய போகும். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக வந்து அந்த அர்க்கார் போட்ட இடத்துல கரெக்டாக வர மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோல்டிங் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிறேன். இந்த மீதி இருக்கிற கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, சரி கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி உள் பக்கமாக வந்து விட்டுருக்கிறேன். விட்டுட்டு இதை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி திருப்பி விட்டு நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போடுறேன். இப்படி நம்ம விரித்து வச்சு போடும்போது நமக்கு அந்த இடத்துல அந்த துணி வந்து எந்த விதமான சுருக்கமுமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து அதையே வந்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் சுருக்கம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இப்போ கை இதை அப்படியே வந்து ஃபோல்டிங் பண்ணி இப்போ நம்ம வந்து குதிரோட தையல் வந்து போட்டு விட்டுறலாம். அது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மே லைனிங்கை சுற்றியும் நம்ம வந்து இந்த பட்டியோட லைனிங் சுற்றியும் வந்து ஒரு தையல் வந்து போட்டுடலாம். எதுக்கு அப்படி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி எங்கேயுமே சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காகவும், துணி எதுவும் தூக்கிட்டு இருக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் வந்து அந்த இதை போடுறேன். நீங்கள் வந்து தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், அதை போடாமலே நீங்கள் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம முன்னாடி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதையும் வந்து தைச்சிட்டு கைக்கு கைக்கு பார்த்திங்க அப்படின்னா இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து பிசுறு எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுருவேன். இந்த இதை மட்டும் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. அதாவது இந்த லைனிங் மூட்டி இந்த லைனிங் எல்லாமே கட் பண்ணி எடுக்கிறதுக்கும் நம்ம எந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டோ இருக்கிறோமோ அதில் கண்டிப்பாக நம்மளால் வந்து அதிகமாக சக்ஸஸ் பார்க்க முடியும். இது என்னோட அனுபவபூர்வமான ஒரு உண்மைதான். நான் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி எல்லாமே டைமிங் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமேலு ஒவ்வொரு ப்ளவுஸையும் எடுக்கும்போதும் இந்த ப்ளவுஸை ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் தைச்சு முடிக்கிறது வரையும் மிஷினை விட்டு எந்திரிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நான் வந்து வச்சுக்குவேன். நம்ம வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாவே நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஒர்க்கை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது வேணும், குழந்தைகளாகட்டும் மற்றவங்களாகட்டும் ஏதாவது ஒரு வேலை வந்து கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுவேன். எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டு தான், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது, எழுந்து எழுந்து தைச்சா அந்த இன்ட்ரெஸ்ட்டே வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதை புரிஞ்சுட்டு எனக்கு அதிகமாக வந்து வேலை வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய ஒர்க்கை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எழுந் எழுந்தாமல் நம்ம வந்து இதில் மிஷின்லேயே உட்காந்து தைக்கும்போது நம்மளோட முழு கவனமும் அந்த நம்ம ப்ளவுஸை வந்து தைச்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமிங் வந்து நம்ம வச்சுருக்கும் போது அந்த டைமுக்குள்ளார அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு இது வந்து நம்ம மனசில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவே அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து இல்லை அப்படின்னா நமக்கு அந்த நேரத்துக்குள்ளார தைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காது. நம்ம வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக வந்து ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் லோ ரொம்ப மெதுவாக வந்து தைக்க ஆரம்பிச்சுடுவோம். இது எல்லாருக்குமே நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்தான். ஆனால் தொடர்ந்து நீங்கள் இந்த ப்ராக்டிஸை பண்ணும்போது உங்களையே அறியாமல் நீங்கள் எவ்வளோ தான் ஸ்லோவாக தைக்கணும்னு நினச்சாலும் உங்களோட கைப்பாட்டுக்கு உங்கள் வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு வந்து அப்படி தான் இருக்கும். நான் வந்து எந்த ஒரு டைமிங்குமே ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னாலுமே நான் தைக்க உக்காந்தேன் அப்படின்னா சீக்கிரம் அந்த வேலையை வந்து முடிச்சுட்டு நான் வந்து எழுந்திரிச்சிருவேன். ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு நீங்கள் ப்ளவுஸும் தைக்கும் போதும் ஒரு டைமிங் வந்து பிக் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டாட்ஸ் மார்க் பண்ணிடலாம். டாட்ஸ் மார்க் பண்ணுறதுக்கு நான் அளவு ப்ளவுஸில் என்ன டார்க் அளவு வந்து வருதோ அந்த டாட் கிட்ட அந்த அளவே தான் நான் வந்து வைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அர்க்கார் கொடுத்துட்றோம். இப்படி சென்டரை மடித்து போடும்போது நமக்கு கரெக்டாக ஷோல்டர் நேர் வந்து வரணும். இதில் வந்து கொஞ்சம் கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டாங்க அளவு ப்ளவுஸில் இந்த வளைவு வர இடம். இப்போ நான் அதை மட்டும் கரெக்டாக மென்ஷன் பண்ணி மார்க் பண்ணி ஹைட் பண்ணி ஹைட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு அதே அளவில் நான் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் என்ன அளவு பிடிக்கிறேனோ அதே அளவு தான் வந்து இன்னொரு பக்கமும் வந்து பிடிப்பேன். அப்போ தான் நமக்கு அது சரியாக வரும். ரெண்டு சைடுமே கப் சைஸ் ஒன்று போல் வந்து வரும். சப்போஸ் ஒரு வேளை அளவு ப்ளவுஸில் ஒரு சைடு அவங்க சரியாக பிடிச்சிருந்து ஒரு சைடு தப்பாக பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா நம்மளும் அதே மிஸ்டேக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால நான் ஒரு பக்கத்தோட அளவு மட்டும்தான் எடுத்துக்குவேன், கொக்கி பக்கத்தோட அளவு. இன்னொரு பக்கத்தோட அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து என்ன அளவு இந்த சைடில் போடுறோமோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் கப் சைஸ் வந்து வர மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதையவே வச்சு காப்பி பண்ணி எடுத்துக்குவேன். இதுக்கு எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் தையல் மட்டும்தான் வந்து போடுவேன். அதுக்கடுத்து இதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிவிட்டு எல்லா அளவுமே சரியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமே தான் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போடுறதே. இப்போ ஷோல்டர் வந்து எவ்வளோ வந்து மேலே பிடிப்பேன் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அந்த வ ஆம்கோலோட தேர்டு டாட் வந்து எந்த இடத்துல வருதுன்னு மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே வரையும் சரியாக வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்குவேன். இந்த டாட்ஸ் பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் சரியாக இருக்கா, ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் சரியாக இருக்கா, அந்த மூணாவது டாட்டுக்கும் முதல் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு சரியாக இருக்கா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்குவேன். ஏன்னா இந்த டாட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து பக்கம் பக்கமாக வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு கப் சைஸ் கூராக வந்துடும். இல்லை ரொம்ப தள்ளி தள்ளி வந்துடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃப்ளாட்டாக வர மாதிரி இருக்கும். இப்படி திருப்பி போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு ஷேப்பாக வந்து கிடைக்கும். அப்படி கிடைச்சிது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து கெஸ் பண்ணிக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ளவுசஸ் எல்லாம் போடும்போது நமக்கு அந்த மாதிரி கரெக்டாக அந்த ஷேப் வந்து வரவே வராது, அமுங்கின மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி வரப்போ நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ரியலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டு விட்டுறேன். போட்டுட்டு நம்ம இதில் வந்து பட்டியை ஜாயின் பண்ணிடலாம். பட்டி ஜாயின் வந்து பண்ணுறதுக்கு ஒரு கால் ஒரு நூல் அளவு மட்டும் பட்டியை எக்ஸ்ட்ராவாக வெளியில் விட்டு தைச்சுக்கோங்க. தைச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குதிரோட தையல் வந்து போட்டு விட்டுறேன். போட்டதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை திருப்பிட்டு நம்ம வந்து அந்த மூணும் ஒரே நேருக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பட்டியும் இந்த முன்பாகம் தைச்சது ஒரே நேருக்கு இருக்கான்னு பார்த்துட்டு இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுறேன். கம்பல்சரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து லைஃப் வரும். எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் தைச்சது மாதிரியே இன்னொரு பக்கமும் நம்ம வந்து தைச்சிக்கலாம். தைச்சிட்டு அடுத்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இது எல்லாமே கரெக்டாக இருக்கா, இதில் இதில் ஏதாவது வந்து மிஸ்டேக் இருக்கா, இந்த செகண்ட் டாட் பிடிச்சதும் வந்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கா, பட்டி வர இடம் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. அப்போ பாருங்க, நான் வச்சு செக் பண்ணும்போது பட்டி செகண்ட் டாட் இது எல்லாமே வந்து போட்ட இடம் எல்லாமே வந்து கரெக்டாக ஒன்று போல் இருக்குது. இப்போ நம்ம இதில் கொக்கி பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொக்கி பீஸ் வச்சு தைக்கிறதுக்கு நான் கழுத்து பீஸ்ல இருந்து தான் கட் பண்ணேன். இது ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நமக்கு இருந்தாலே போதும் அகலம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு த தையல் குதிரோட தையல் போட்டு எடுத்துட்டு அது மேலேயே வந்து நான் ஒரு ஊசியோட தையலையும் வந்து போட்டுடுறேன். ஊசியோட தையல் போட்டதுக்கு அப்புறமே இது அப்படியே வந்து நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் ட ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி அப்படியே மேலேருந்து கீழே வரையும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். பாருங்க, லாஸ்ட் எண்டு வரையும் நம்ம கரெக்டாக மடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே அந்த இடத்துல ஒரு தையல் போட்டு அது பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம நல்லா அந்த இடத்த கட்டு கட்டி விட்டுறணும். இது மேல் பக்கமாக திருப்பி ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுறேன். இது ஆப்ஷனல் தான், ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் எனக்கு ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஊசியோட தையல் வந்து போடுறேன். அடுத்தது நம்ம வந்து we piece வந்து வச்சிடலாம்.
இந்த விபி ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு மெயின் கிளாத்தும் ஒரு லைனிங் கிளாத் ரெண்டு கிளாத் கொடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் இந்த தடவை ப்ளவுஸில் கிளாத்தே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால வெறும் லைனிங் கிளாத்தை மட்டும் நான் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டபுள் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அது நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதோட சென்டரில் நான் இந்த மாதிரி ஒரு தையல் வந்து போட்டுடுறேன். போட்டதுக்கப்புறமே மேலேருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தள்ளிட்டு ஃபஸ்ட்டு we வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டாவது வி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டாவது டாட் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நான் போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து மூணாவது வி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் மேலே பட்டிக்கு மேலே வந்து போட்டுடலாம். இந்த வி வந்து கரெக்டான டிஸ்டன்ஸில் நம்ம வந்து பிரிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கொக்கி போடும்போது நமக்கு எந்த இடத்துலையுமே வந்து ஓப்பன் இல்லாமல் கரெக்டாக வந்து அது ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி இருக்கும். ரெண்டு இடத்துல ரொம்ப பக்கமாகவும் மூணு இடத்துல தள்ளி தள்ளி வச்சுட்டாவும் அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஓப்பன் அதிகமாக வரும். இப்போ திரும்பவும் ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிறேன், கொக்கி பீஸும் வி பீஸும். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து நம்மளோட கை வச்சு தைக்கிற பக்கம்தான் வந்து விடணும். ஷோல்டர் கிட்ட கரெக்டான லெவலில் நம்ம வந்து வச்சுக்கணும். இதை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இந்த ஷோல்டர் இருக்குதா, இதோட அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் நம்ம இந்த இடத்துலையே வந்து சரி பண்ணிக்கலாம். பாருங்கள், அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கரெக்டாக கச்சிதமாக இருக்குது. இன் அதுக்கப்புறம் இந்த சைடையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். வி பக்கத்துக்கு வி பக்கம் வச்சுக்கோங்க, கொக்கி பக்கத்துக்கு கொக்கி பக்கம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பக்கம் அளந்து பார்த்துட்டு இன்னொரு பக்கம் வந்து சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பக்கம் கூட அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இப்போ அது மேலேயே நான் இன்னொரு தையலையும் போட்டுடுறேன். உங்களுக்கு ஒரு வேளை இதில் ரொம்ப கழுத்து பெருசாக போயிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஷோல்டரில் வந்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு கழுத்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கழுத்துக்கிட்ட இன்னும் கொஞ்சம் கொடஞ்சி வெட்டியும் வந்து அதை கொஞ்சம் அகலப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி வச்சதை நான் வந்து ஒரு குதிரோட தையல் வச்சு போட்டு எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் எல்லாருமே வந்து கிராஸில் தான் ஜாயின் பண்ணணும். ஒரு சிலர் வந்து நேரில் ஜாயின் பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணேன். இந்த ஷோல்டர்கிட்ட வரும்போது அந்த பிசுரை அப்படி மேல் பக்கமாக பார்த்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. கீழே வந்து தள்ளாதீங்க, அது வந்து உறுத்துற மாதிரி இருக்கும். மேல் பக்கமாக தள்ளிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து முன்ன முன்பாகம் வந்து பார்க்குறக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு இன்னுமே இது வந்து கழுத்து படிமானமாக வேணும் அப்படின்னா இது மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வேளை கிராஸ் சரியாக எடுக்கலை, உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோல்டிங் கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக அந்த நெக் போர்ஷனில் வளைஞ்சு வர இடத்துல எல்லாமே கொஞ்சம் கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே இந்த மாதிரி மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து வரும்.
மடிக்கிறதுக்கு நல்ல ஒரு படிமானமாகவும் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கிராஸ் வந்து கரெக்டாக எடுக்கலை அப்படின்னா அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிராஸ் பீஸ் கிராஸில் தான் வந்து கரெக்டாக எடுக்கணும். ஒரு சிலருக்கு கிராஸ் கரெக்டாக எடுக்க வர்றதில்லை. அதனால தான் கழுத்து பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது பிதுங்கின மாதிரியும் மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி வந்து ஒரு அமைப்பாக இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பேக் சைடு திருப்பி எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ கிளாத் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதையும் வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுடலாம். அப்போ தான் நம்ம வந்து இன்னொரு ஃபோல்டிங் பண்ணும்போது நமக்கு உள் பக்கம் எந்த துணியுமே வந்து வெளியே தெரியாமல் நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஊசியோட தையல், குதிரோட தையல் அப்படின்னு ரெண்டுமே போடுவேன். ஆனால் இதில் நான் வந்து வெறும் குதிரோட தையல் மட்டும்தான் வந்து போட்டு விடுறேன். ஏன்னா கஸ்டமர் கழுத்துக்கு ஒரு லைன் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஒரு லைன் லேஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு இன்னொரு தையல் போட்டாலும் அது வந்து தேவையில்லை தான் அப்படிங்கிறதுனால நான் வெறும் குதிரோட தையல் மட்டும் போட்டு நான் வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சிட்டேன். இதுக்கு அடுத்து நம்ம வந்து ஸ்லீவை வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் ஸ்லீவுக்குமே வந்து லேஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த டைம்லேயே வந்து நீங்கள் நூல் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிடுங்க. நான் வந்து ஸ்லீவுக்கு நூல் லேஸ் கொடுக்கல அப்படிங்கிறதுனால நான் லாஸ்ட்டாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல் தான் வந்து நூல் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கான நான் வந்து நூல் போட்டுட்டு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு குடஞ்ச பாகம் கரெக்டாக வந்திருக்குதா, முன்னாடி போயிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து ஃபஸ்ட்டு பாதி வந்து தைச்சு எடுத்துருங்க. ஏன்னா ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி நம்ம பாதி பாதியாக ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷோல்டர் சென்ட்ரும் வந்து கையில் வர சென்ட்ரும் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். ஏன் ஒரு சிலர் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பித்து அந்த பக்கம் வரையும் அப்படியே கொண்டு போவாங்க. அந்த மாதிரி பண்ணினாலும் உங்களுக்கு சென்டர் கரெக்டாக வருதா இல்லையான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணும்போது கரெக்டாக தான் இருக்குது. முன்பாகம் மட்டும் லைட்டாக அதிகமாக இருக்குது. அப்போ பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி கையில் இரு கை சைஸ் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதில் எதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இல்லை. அது பட்டியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு தான் பட்டி வச்சுருக்கிறேன். அப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒரு ஃபோர்த்து டாட் போட்டு அதை ஈக்குவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடம் வந்து சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு தடவை மடித்து வச்சு ஆம்கோல் கிட்ட அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த மாதிரி பிடிச்சி வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ரெண்டு பக்கமே ஒன்று போல் நமக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துடும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து ஃபஸ்ட்டு கை வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு சைடுமே வந்து செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் இந்த பக்கம் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம், நமக்கு சரியாக தான் வருது, ஒரு டாட் தான் போடுற மாதிரி இருக்குது, அப்போ இந்த பக்கம் வந்து நம்ம அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக தெரியாது. எனக்கு அந்த சைடு மட்டும்தான் வந்து அது கொஞ்சம் கிளாத் அதிகமாக வந்தது. இந்த சைடு எனக்கு சரியாக தான் வந்தது. ஆனால் வந்து ஃபோர்த் டாட் வந்து நம்ம போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கம்மியாக லைட்டாக மட்டும் நான் வந்து அந்த டாட் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து எனக்கு அந்த ஸ்லீவ் கிட்டேயும் ஜாயிண்ட் வந்து சரியாக தான் வருது, கீழே பட்டியும் சரியாக தான் இருக்குது. அதனால லைட்டாக மட்டும், ரொம்ப ரொம்ப லைட்டாக மட்டும் நான் வந்து இந்த தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக. அதுக்கப்புறமே நம்ம வந்து இன்னொரு தையலை எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டு விட்டுறலாம் ஸ்லீவுக்கு. இது போட்டதுக்கப்புறமேலே இப்போ நம்ம வந்து நான் இந்த இடத்துல தான் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன். எனக்கு பட்டிக்கும் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கையுக்கும் வந்து ரெண்டுத்துக்கும் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்தேன் அப்படின்னா அதுக்கப்புறமே நம்ம வந்து ஃபுல்லாக சைட் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமேலு நம்ம வந்து பேக் டாட்டையே வந்து பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு கையோட வந்து பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமேலு இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். சைட் ஜாயின் பண்ணும்போது எப்பயுமே ஃபஸ்ட்டு ஷோல்டரை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு கையை வந்து க கையும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமே அளவு ப்ளவுஸை வச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கொக்கி பக்கம் தைக்கிறோம் அப்படின்னா கொக்கி பக்கத்தோட அளவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணினதுக்கு அப்புறமேலு ஷோல்டர்கிட்ட இருந்து ஆம்கோல் வரையும் எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த வீலேருந்து வி வராதும் நான் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து வராது. என்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ரொம்ப குடஞ்சி வெட்டியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வந்து கொஞ்சம் உள் பக்கமாக வந்து வரும். இல்லை ஒருவேளை நீங்கள் ரொம்ப அகலமாக வெட்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளிப்பக்கம் வந்து தள்ளி போயிடும். அதுதான் மிஸ்டேக்கு. கரெக்டான சைஸில் ஆம்கோல் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே அந்த கொக்கி பீஸும் வி பீஸும் மார்பு சுற்றளவு ப்ளஸ் அதோட ஆம்கோல் ரவுண்ட் ரெண்டுமே வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி நமக்கு கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு சைடையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எப்படி நான் ஒரு பக்கத்துக்கு அளவு பார்த்து எடுத்தோனோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஷோல்டர் கரெக்டாக வச்சுக்கணும். அடுத்து கையோட சென்ட்ரு கரெக்டாக வச்சிடணும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ்லேயும் அளவு அளக்கும்போது நீங்கள் வந்து சென்ட்ரு கரெக்டாக வைக்கணும், ஷோல்டர் கரெக்டாக வைக்கணும். ஒரு சிலர் வந்து அந்த மாற்றிடுறாங்க. அந்த மாற்றும் போது நமக்கு ஒரு நூல் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நான் கொக்கி பக்கத்துலேருந்து இந்த சைடு ஆம்கோல் ரவுண்ட் வர சைடும் வந்து நமக்கு அது வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து பேக் டாட் வந்து எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு பேக் டாட் வந்து போட்டுடலாம். பேக் டாட் போட்டதுக்கு அப்புறமேலு எக்ஸ்ட்ராவாக ஃபோர் தையல் வந்து நான் போட்டுட்டு கொஞ்சமாக கிளாத்தை விட்டு கட் பண்ணி ஓவர்லாக் வந்து போட்டு விட்டுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாக அளவு ப்ளவுஸை மட்டுமே வச்சு நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம்.
கட்டிங்குமே ஆகட்டும், அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு நான் வந்து கட்டிங்கும் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங்கும் வந்து பண்ணியிருக்கிறேன். நமக்கு இதில் வந்து எந்த விதமான மெஷர்மெண்ட்ஸோ இல்லை வந்து டேப் யூஸ் பண்ணுற வேலையோ இது எதுவுமே வந்து கிடையாது. சேம் அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒருவேளை எனக்கு கொடுத்த அளவு ப்ளவுஸு சரியில்லாமல் கொடுத்துட்டாங்க, அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா நான் அதை வந்து கட்டிங் போடும்போதே நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அளவு ப்ளவுஸ் தப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் இருக்கிற மாதிரியே தைச்சி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லலை. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாவே தெரியும். ஒரு ப்ளவுஸை கொடுத்தாலே அதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து வந்துடுவீங்க. அந்த மாதிரி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எப்படி வந்து மிஸ்டேக் பண்ணாமல் ஸ்டிச் பண்ண மிஸ்டேக் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து கற்றுக்குவீங்க. இப்போ பேக் டாட் போட்டதுக்கப்புறமேலே எக்ஸ்ட்ராவாக நான் வந்து நாலு தையல் வந்து போட்டு விட்டுறேன். கம்பல்சரி வந்து கஸ்டமருக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டு கொடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னாலும் அவங்க தையல் வேணும்னா பிரித்து கூட வந்து போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமேலு மீதி இருக்கிற கிளாத்தை கரெக்டாக ஈவன் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் வந்து போட்டு விட்டுக்குவேன். லாஸ்ட்டாக தான் வந்து இதுக்கு நான் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணேன். இதுக்கப்புறம் இதோட கலர்லேயே வந்து கையோட புடவையும் ஓரடிச்சு எடுத்து வச்சுட்டு லேஸ் பார்த்திங்க அப்படின்னா கோல்டன் கலர் லேஸ் தான் வந்து எடுத்திருக்கிறேன். சாரியில் வந்து அந்த கோல்டன் கலர் தான் வந்து கொஞ்சம் வந்தது அப்படிங்கிறனாலும் நல்லா இதுக்கு பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காகவும் கழுத்துக்கு மட்டும் லேஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த லேஸ் மட்டும் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணேன். கழுத்துக்கு வந்து லேஸ்க்கு டுவெண்ட்டியும் ஒரு பத்து ரூபாய் நமக்கு வந்து தைக்கிறதுக்காகவும். நெக்ஸ்ட்டு இந்த தையக்கூலி வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்காக இரநூத்தி நாற்பது ரூபாய் நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். சாதா ப்ளவுஸ்க்கு நூற்றி இருபது ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். இப்போ நான் ஓவர்லாக்கும் வந்து ஃபுல்லாக போட்டு எடுத்துகிட்டு ப்ளவுஸை வந்து திருப்பி விட்டுட்டேன். திருப்பி விட்டுட்டு லேஸ் மட்டும் நான் இப்போ அட்டாச் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு க கால் இன்ச்சுக்கு கம்மியாக தான் இந்த லேஸே வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுக்கு நான் டபுள் ஸ்டிச்சஸ் எல்லாம் போடல. ஆனால் நல்லா நெருக்கமாக வந்து தையல் வச்சு ஒரு சிங்கிள் தையலே வந்து சென்டராக வர மாதிரி போட்டு விட்டுட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த லேஸ் வந்து தூக்காமலும் நகராமலும் திரும்பாமலும் வந்து இருக்கும். நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தையலே வந்து கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் பட்டையாக வந்தால் மட்டும் நீங்கள் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. இன்றைக்கி நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து கண்டிப்பாக அரை மணி நேரத்தில் லைனிங் ப்ளவுஸ் உங்களாலேயும் தைக்க முடியும். ஒரு நாளைக்கு நமக்கு எத்தனை அரை மணி நேரம் வந்து கிடைக்கிது, அப்படி கிடைக்கும்போது நம்மளாலேயும் வந்து எவ்வளோ இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும், நம்ம நேரத்தை எப்படி காசாக மாற்றுறது அப்படிங்கிறத நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அதை அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து சக்ஸஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அந்த முன்னாடி கப் ஷேப் எல்லாமே எடுப்பாக வந்திருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.